இப்போ வரப்போகிற 2025வது வருஷம் உண்டியல் சேமிப்பு எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு இன்னைக்கு நைட்டு இல்லை நாளைக்கு காலையில் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒவ்வொருத்தருமே வந்து உண்டியல் வச்சு சேவ் பண்ணோம் அப்படின்றப்போ நமக்கு நிறைய அமௌண்ட் வந்து எப்பயுமே கையில் இருக்கிறது மாதிரியான ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வந்து யூஸ் பண்ணது. இதில் உடச்சி உடச்சி பணம் எடுத்தப்போ இந்த மாதிரி ஒரு கோடோட உடஞ்சதுனால திரும்ப அதை வந்து ஒட்ட வச்சு பயன்படுத்திட்டு இருக்கேன். இது ஆக்சுவலாக இப்போ வந்து சரவணா தான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சில்லறை சேமிப்பு பண்ணுவேன். இதுவுமே வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறது மாதிரி இருக்கிறதுனால அப்பப்போ ஓரளவுக்கு ரொம்பினதுக்கப்புறம் எடுத்து நான் வந்து ரூபா நோட்டாக மாற்றி வச்சுக்குவேன். இதுலேயுமே வந்து கோல்டு காயின் எல்லாமே வாங்கியிருக்கேன். அதுவுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு ஒரு குட்டி உண்டியல் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுவுமே வந்து ஃபுல்லாகிடுச்சு. இதோடைய ரேட்டு வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினேன்.